திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் சாணார்பட்டி, கோபால்பட்டி, செங்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் பாமக மற்றும் கூட்டணி கட்சியினருடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செங்குறிச்சி பகுதிகளில் குடிசை தொழிலாக செய்து வரும் புலித்தட்டும் பணியானது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்நிலையில் அங்கு சென்ற வேட்பாளர் திலகபாமா புலி தட்டி கொடுத்து பணியாளர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
இவங்களோட வாழ்வாதாரம் உயரும் கண்டிப்பா. இல்லையா?
ஒரு டீ ஒரு சீசன் நல்லா விளையும், ஒரு சீசன்.
அதுதான் கேட்டேன் அண்ணாச்சிட்ட. நான் மங்கன காலத்து நீங்க நீங்க முத்து செதறாம அடிக்கிறாங்களே.
மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. ஆ, அம்மா நிற்கிறாங்க மாம்பழத்தில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.